கிரீட்டிங்ஸ். இந்த டிவோஷனில் நம்ம லூக்கா 11வது அதிகாரத்துலேருந்து நம்ம பார்க்கலாம். லூக்கா 11வது அதிகாரம் 27வது வசனத்துலேருந்து நம்ம படிக்கலாம். அவர் இவைகளை சொல்லுகையில் ஜனக்கூட்டத்திலிருந்து ஒரு ஸ்திரீ அவரை நோக்கி, உம்மை சுமந்த கர்ப்பமும் நீர் பாலுண்ட முலைகளும் பாக்கியமுள்ளதென்று சத்தமிட்டு சொன்னாள். அதற்கு அவர், அப்படியானாலும் தேவனுடைய வார்த்தையை கேட்டு அதை காத்து கொள்கிறவர்களே அதிக பாக்கியவான்கள் என்றார். ஸோ இந்த இடத்துல வந்து இயேசு கிறிஸ்து வந்து அந்த ஸ்திரீ என்ன சொன்னாலோ அதற்கு மாறாக இயேசு கிறிஸ்து இங்க என்ன சொல்றாருன்னா, கர்த்தருடைய தேவனுடைய வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையை காத்து கொள்கிறவன் மிகவும் பாக்கியவான் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இந்த இயேசு கிறிஸ்து அந்த ஸ்திரீ சொன்னதுக்கும் இயேசு கிறிஸ்து சொன்னதுக்கும் என்ன சம்மந்தம்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, நம்ம அதுக்கு முன்னாடி இருக்கிற இதுக்கு பின்னணியில என்ன நடந்ததுங்கிறத நம்ம பார்க்கணும். இதுக்கு பின்னணியில என்ன நடந்ததுன்னு நம்ம பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்து வந்து இந்த இடத்துல வந்து மக்கள்கிட்ட தன்னுடைய பேரபிள்ஸ் மூலமா அவர் பேசிட்டு இருக்காரு. நம்ம 24வது அதிகார வசனத்திலிருந்து பார்க்கலாம். 11:24 11வது அதிகாரம் 24. அசுத்த ஆவி ஒன்று மனுஷனை விட்டு புறப்பட்ட போது வறண்ட இடங்களில் அலைந்து இளைப்பாறுதல் தேடியும் கண்டடையாமல், நான் விட்டுவிட்டு வந்த என் வீட்டிற்கே திரும்ப போவேன் என்று சொல்லி அதில் வரும்பொழுது அது பெருக்கி ஜோடிக்கப்பட்டிருந்ததைக் கண்டு திரும்ப போய் தன்னிலும் பொல்லாத வேறு 7 ஆவிகளை கூட்டிக் கொண்டு வந்து உட்புகுத்தி அங்கே குடியிருந்தது. அப்பொழுது அந்த மனுஷனுடைய முன்னிலையை காட்டிலும் அவன் பின்னிலை அதிக கேடுள்ளதாயிற்று. இந்த இடத்துல வந்து என்ன நம்ம பார்க்குறோம்னா, இந்த மனுஷன் தன்னுடைய மைண்டில் இருக்கிற, தன்னுடைய மனசுல, தன்னுடைய மைண்டில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் அவன் காலி பண்ணுறான். அவனோட எண்ணங்கள் எல்லாத்தையும் அவன் தூக்கி வெளியில போடுறான். இந்த அசுத்தாவி அவன் வெளியில அனுப்புறான். இந்த அசுத்தாவி வெளியில போயிட்டு திரும்ப வந்து இவன் மைண்ட் வந்து ரொம்ப க்ளீனாக வந்து ரொம்ப அசுத்தம் இல்லாமல் ரொம்ப நீட்டாக அவன் மைண்ட் எந்த இதுவுமே இல்லாமல் இருக்கிறத கண்டு அந்த அசுத்தாவி போய் அதை காட்டிலும் கொடுமையான உள்ள 7 அசுத்தாவிகளை கொண்டு வந்து என்னோட மண்டைக்குள்ள வருது. ஸோ இதை நம்ம எப்படி பார்க்கலாம்னா, இந்த யோகாலாம் பண்ணுவாங்க. இந்த யோகா பண்ணும்பொழுது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம மைண்டை வந்து நம்ம வந்து காலி பண்ணணும், எதையும் யோசிக்கக்கூடாது, எதையும் யோசிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து எதையும் யோசிக்கக்கூடாதுங்கிறத சொல்லாமல் தேவனுடைய வார்த்தையை கேட்டு காத்துக்கொள்கிறவன் பாக்கியவான் அப்படிங்கிறாரு. இதை நம்ம எங்கே பார்க்கலாம்னா, நம்ம வந்து சங்கீதத்தில் பார்க்கலாம். சங்கீதம் 1வது அதிகாரத்தில் வந்து நம்ம பார்க்கும் பொழுது, சங்கீதம் 1வது அதிகாரம் 2வது வசனத்தில் பார்க்கும்போது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமா இருக்கிறவன் பாக்கியவான். இயேசு கிறிஸ்து கர்த்தர் இந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா, அவருடைய வார்த்தையில பிரியமா இருந்து இரவும் பகலும் அவருடைய வார்த்தையில தியானம் பண்ணுகிற மனுஷன் பாக்கியவான் அப்படிங்கிறார். இயேசு கிறிஸ்து சொன்னதையே இந்த இடத்துல இவர் சொல்றாரு.
மூணாவது அதிகார மூணாவது வசனத்தை நம்ம பார்க்கும்போது, அவன் நீர்க்கால்களில் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனிகளை தருவான். ஸோ இந்த இடத்துல வந்து அந்த இடத்துல என்ன நடந்தது? அந்த அசுத்தாவி போய் திரும்ப பொல்லாத அசுத்தாவிகள் 7 அசுத்தாவிகளை கொண்டு வந்து அவனுடைய இருந்த நிலையை காட்டிலும் மோசமான நிலைமைக்கு அவனை தள்ளுச்சு. ஆனால் கர்த்தருடைய வேதத்தை தினமும் பகலும் இரவும் தியானம் பண்ணுகிற இந்த மனுஷன், இந்த பாக்கியவானை கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டுள்ள அந்த மனுஷன் தன் ஏற்ற காலத்திலே கனி கொடுப்பான் அப்படின்னு சொல்லுது. கனி மட்டும் கொடுக்காம இந்த மனுஷன் செய்யும் எல்லாவற்றும் வாய்க்க பண்ணும் அப்படின்னு கர்த்தர் சொல்றாரு. அதனாலதான் இயேசு கிறிஸ்து தன்னுடைய வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையை காற்றுக்கொள்கிறவன் பாக்கியவான். நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம ஓகே, இந்த தாட்டை நான் என்னோட மண்டையிலேருந்து நான் எடுத்து போடுறேன்னு சொல்லிட்டு அதுக்கு மாறாக தேவனுடைய வார்த்தையை நம்ம மனதில் நம்ம வந்து நிலைநாட்டி நம்ம அந்த தியானத்துல இல்லைன்னா அதை காட்டிலும் பொல்லாத காரியங்கள் சத்ருவானவன் நம்மளுடைய மனதுக்கு கொண்டு வருவான். ஸோ அதை நம்ம வந்து தேவனுடைய வார்த்தையை கேட்டு இரவும் பகலும் தியானம் செஞ்சு நம்ம இருக்கும் பொழுது தேவன் நம்மளை பாக்கியவான்னு சொல்றாரு. ஆமென்.